நம்ம சூப்பர் சிங்கர் சீசன் டென்னை பொறுத்த வரைக்கும் இது இப்ப இறுதி கட்டத்தை அடைஞ்சு இப்ப இந்த வாரம் வைல்ட் கார்டு ரவுண்ட் நடக்க போகுது. இந்த வைல்ட் கார்டு ரவுண்ட்ல இது வரைக்கும் இருந்த Top ten போட்டியாளர்கள்ல யாரெல்லாம் வெற்றி பெற்று ஃபைனலிஸ்டா செலக்ட் ஆலையோ அவங்களும் இதற்கு முன்னாடி நடந்த காம்படிட்டிவ் ரவுண்ட் எல்லாம் யாரு எலிமினேட் ஆகி ஷோ விட்டு வெளியே போனாங்களோ அவங்க எல்லாரும் சேர்ந்து பாடி இதுல இருந்து ஒன்று அல்லது இரண்டு Finalist செலக்ட் பண்ண போறாங்க. இந்த சூப்பர் சிங்கர் சீசன் டென்னை பொறுத்த வரைக்கும் இதுல ஏற்கனவே ஜான் ஜெரோம், ஜீவிதா, Vignesh மற்றும் வைஷ்ணவி அவர்கள் முதல் நான்கு ஃபைனலிஸ்டா செலக்ட் ஆன நிலைமையில சில முக்கியமான திறமையான போட்டியாளர்கள், அதுவும் இந்த ஷோல நடந்த எல்லா காம்படிட்டிவ் ரவுண்ட்லயும் வெற்றி பெற்று நிறைய முறை பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்க திறமையான போட்டியாளர்கள்லாம் இது வரைக்கும் ஃபைனலிஸ்டா செலக்ட் ஆகாது ரசிகர்களிடையே ரொம்ப பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. நம்ம சூப்பர் சிங்கர் சீசன் டென்னை பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே அற்புதமான மியூசிக்கல் நாலேஜோடும் தன்னுடைய இனிமையான குரல்னாலையும் ஒவ்வொரு வாரமும் நடக்கிற காம்படிட்டிவ் ரவுண்ட்ல ரொம்பவே கஷ்டமான பாடல்களை தேர்ந்தெடுத்து அதை வேற லெவல்ல பாடியதை நிறைய முறை பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கி மக்களிடையே பிரபலமா இருக்க திறமையான போட்டியாளர் தான் srinidhi ஸ்ரீபிரகாஷ். அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த ஷோவுடைய இரண்டாவது Finalist தேர்ந்தெடுக்கிற தேவா ரவுண்ட்லயே அவங்க தான் கண்டிப்பா ஃபைனலிஸ்டா தேர்ந்தெடுக்கப்படுவாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா முதல்ல நடந்த டிக்கெட் ஃபினாலேல Vignesh அவர்கள் முதல் ஃபைனலிஸ்டாகவும், அடுத்து நடந்த தேவா ரவுண்ட்ல வைஷ்ணவி அவர்கள் இரண்டாவது ஃபைனலிஸ்டாகவும், ஜான்ஜெரோம் அவர்கள் மூன்றாவது ஃபைனலிஸ்டாகவும், இப்ப கடைசியா மோகன் அவர்கள் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துகிட்ட Yuvan Hits Round ல ஜீவிதா அவர்கள் நான்காவது ஃபைனலிஸ்டாகவும் செலக்ட் ஆயிருந்தாங்க. ஆனா இதுவரைக்கும் நடந்த எல்லா காம்படிட்டிவ் ரவுண்டுமே கிட்டத்தட்ட பதினைந்துல இருந்து இருபது முறை பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கி தன்னோட திறமையை ப்ரூவ் பண்ண srinidhi ஸ்ரீபிரகாஷ் அவர்கள் இதுவரைக்கும் ஃபைனலிஸ்டா செலக்ட் செய்யப்படாதது சூப்பர் சிங்கர் ரசிகர்களால ஏத்துக்க முடியாம இதுல ரொம்பவே திறமை வாய்ந்த srinidhi ஸ்ரீபிரகாஷ் இது வரைக்கும் செலக்ட் பண்ணாதது உண்மையிலேயே பாலிடிக்ஸ் தான் சொல்லி ரொம்பவே பரபரப்பை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. இது சூப்பர் சிங்கர் சீசன் டென் உடைய Finalist செலக்ஷனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த சூப்பர் சிங்கர் சீசன் டென்ல இது வரைக்கும் ரொம்பவே திறமையான போட்டியாளரா இருக்க நம்ம srinidhi ஸ்ரீபிரகாஷ் அவர்களை ஃபைனலிஸ்டா செலக்ட் பண்ணாது நடுவர்கள் ஒருதலை பட்சமா நடந்துக்கிறதா காரணம் சொல்றதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதையும், இது வரைக்கும் செலக்ட் செய்யப்பட்டிருக்க நான்கு ஃபைனலிஸ்டான ஜான் ஜெரோம், ஜீவிதா, Vignesh மற்றும் வைஷ்ணவி இவங்கள உங்களுக்கு யார் ரொம்ப பிடிக்கும்ன்றதையும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் சீசன் டென்ல இப்ப இருக்க Top ten திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.